நீ குருவும் தெய்வமும் ஆகி அன்பாலதம் குறை தவிர்க்கும் குணப்பெரும் குன்றமே. கண்ணிங்கதான்.
நில்லுங்க நில்லுங்க.
சரி. சரி.
ஏன்னா அவரு ஐயாவுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தேன் எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று. இன்றைய தினம் நன்னாள் பொன்னாள் எங்கள் சமரச பங்குனி உத்தர இன்னைக்கு உத்தரங்களா அட திருக்கல்யாணம் இல்லைங்களா?
பங்குனி உத்தர திருநாள். ஆ ஆ பங்குனி உத்தர திருநாள்.
அருமை அருமை. வாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. இந்த சன்மார்க்க சங்கத்துக்கு பெரிய விசேஷமான நாள். எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரும் பேராகிய பூசகராகிய வெள்ளிங்கிரி ஐயா அவர்களுடைய இந்த புவியினுடைய அகவை பிறந்த நாள்.
வாழ்த்துக்கள் ஐயா. அனைவரும் வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அதாவது அவர் இந்த மண்ணில் பிறந்தது நமக்காக பிறந்திருப்பார்.
வாழ்த்துங்கப்பா.
அவர் சொன்ன வேண்டத்தக்கது அறிவு வேண்டுதல்லாம் கிடைக்குங்க. அந்த நிலையில பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு அடியவ பெருமக்கள்ல சன்மார்க்கத்துக்காக தன் வாழ்நாளில் அவர் தொழில் மற்ற ஏனைய நிலையை விட்டு விட்டு இந்த சன்மார்க்க இதில் தன்னை ஆட்படுத்தி கொண்டவர். ஏன்னா அவருடைய தெளிவு நிலை ஒரு வியாபாரிங்க, கடை, இந்த காய்கறி கடை மார்க்கெட்டில் அவருக்கு இருந்ததுங்க. பெரிய மார்க்கெட்டில் இருந்தது. ஆமாங்க. அவருடைய நிலையில நல்ல வியாபாரங்கள் மற்றதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறார். இடையில முடியாமல் வர்றது வேற. ஒரு சிலர் வந்துங்க சாதுக்களாகவும் கோயிலுக்கு வந்துட்டு பரவாயில்ல இந்த அளவுக்கு அதில் ஈடுபாடாக இருக்கிறீங்களே, இதில் நல்லா உணர்ந்து வந்திருக்கிறீங்களேன்னு கம்மன் இருங்கய்யா.
வந்துட்டு செய்யும்.
வீட்டு பிரச்சனையும் வீட்டுக்காரி பிரச்சனையும் தாங்க.